மத்திய நிதிநிலை அறிக்கை ஏமாற்றம் அளிக்கிறது. மாநிலங்களுக்கு தரக்கூடிய கடனினுடைய அளவை குறைத்திருக்கிறது. அதோடு மாத்திரமல்லாமல் மாநிலங்களினுடைய கடன் வாங்கக்கூடிய ஒரு வசதிகளை அது முறையான முறையில் ஏற்படுத்தவில்லை. ஆகவே அது அதன் மூலமாக கடன் பெற்று ஒவ்வொரு மாநிலமும் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் குறைந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திற்கு தேவையான நிதிகளை ஒதுக்கவில்லை, பல்வேறு திட்டங்களை ஒதுக்கவில்லை. தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதோடு மாத்திரமல்லாமல் சமச்சீரான வளர்ச்சி என்பது எல்லா மாநிலங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அது இந்தியாவின் தென் மாநிலங்களானாலும் வட மாநிலங்களானாலும் வடகிழக்கு மாநிலங்களானாலும் வடமேற்கு மாநிலங்களானாலும் அல்லது ஜம்மு காஷ்மீர் போன்றிருக்கக்கூடிய இந்தியாவினுடைய எல்லைப்புறத்தில் இருக்கிற மாநிலமானாலும் எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த மக்கள் தொகையினுடைய அடிப்படையிலே, தேவையினுடைய அடிப்படையிலே நிதிகள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் அது முறையாக வழங்கப்படவில்லை. பீகார் மாநிலத்திற்கு மாத்திரம் கூடுதலாக நிதி வழங்கி பல்வேறு சிறப்பு திட்டங்களையும் இந்த மத்திய நிதிநிலை அறிக்கை வழங்கியிருக்கிறது. ஆக இந்தியாவுக்கான நிதிநிலை அறிக்கையா அல்லது ஒரு பீகாருக்கான நிதிநிலை அறிக்கையை இந்தியாவினுடைய நிதியமைச்சர் திருமதி nirmala sitaraman தாக்கல் செய்திருக்கிறாரா என்கிற ஐயம் எழுகிறது. ஆக இதையெல்லாம் வந்து ஒரு இந்தியா இறையாண்மை மிக்க ஒரு நாடு, ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிற நாடு, இப்படிப்பட்ட ஒரு தேசத்தில் ஒரு முறையான முறையிலே நிதி ஒதுக்கப்படாதது கடுமையான கண்டனத்துக்குரியது. ஒரு பக்கம் அவர்களுக்கு தேவையான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் புறக்கணிப்பு என்பது எந்த விதத்தில் நியாயமாக கருத முடியும்? ஆகவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே வருகிற இந்த பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வந்து வருமான வரி விலக்களிக்கிறார்கள். அந்த பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கியிருப்பதை பெரிதாக பேசுகிறார்கள். ஆக பணக்காரர்களை ஏழைகளாக்கியிருக்கிறார்கள். பணக்காரர்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவர்கள் ஏழைகளா? ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவர்கள் பன்னிரெண்டு மாதத்தில் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய். அப்படியானால் பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிப்பவர்கள் இனிமேல் வரி கட்ட தேவையில்லை, வரி விலக்கு என்று சொல்கிறார்கள். ஆக ஒரு இன்ஸ்பெக்டரை எஸ்ஏ ப்ரமோஷன் ஆக்குவதைப் போல, ஒரு பணக்காரர்களை மிடில் கிளாஸ் மனப்பான்மையோடு வளர்ப்பதைப் போல, அப்படியானால் ஏழை என்பவர்கள் யார்? ஏழைகளுக்கு நீங்கள் எவ்வளவு பணத்தை அளவுகோலாக வைத்திருக்கிறீர்கள்? அப்படி அளவுகோலாக வைத்திருக்கக்கூடியவற்றில் ஏழைகளுக்கு என்னென்ன திட்டங்களை நீங்கள் தீட்டியிருக்கிறீர்கள் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். இந்த பட்ஜெட் என்பது ஏமாற்றம் அளிக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்க மறுக்கிறது.
தமிழ்நாட்டு பாஜக தலைவர்களை பொறுத்தவரையில் ஒரு தமிழ்நாட்டு பெண் வந்து எட்டாவது முறையாக பட்ஜெட் தாக்கல்.
தமிழ்நாட்டினுடைய பெண் எட்டாவது முறையாக தாக்கல் செய்கிறார்.
திருக்குறளை சொல்லுகிறார், வரவேற்கலாம். திருக்குறளை உலகம் முழுவதும் சொல்லுவார்கள். ஆங்கிலேயர்களும் சொல்லுவார்கள், பிரிட்டிஷ்காரர்களும் சொல்லுவார்கள், அமெரிக்கக்காரர்களும் சொல்லுவார்கள், ஜப்பானியக்காரர்களும் சொல்லுவார்கள், நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஈழத்தில் இருக்கக்கூடிய சிங்களர்கள் கூட சொல்லுவார்கள். ஏனென்றால் அது உலக இலக்கியம், உலக பொதுமறை, மூவாயிரத்தி நூறு ஆண்டு காலமாக காலம் கடந்து நிற்கிற பொதுமறை. வள்ளுவ பேராசான் அதைத்தான் நமக்கு தந்திருக்கிறார். ஒன்னே முக்கால் அடியில் உலகத்திற்கு பொதுவான கருத்துக்களை வேற எந்த இலக்கியம் செய்ய முடியாத அளவிற்கு வள்ளுவம் செய்திருக்கிற காரணத்தினால்தான் சங்க இலக்கியமும் திருக்குறளும் செம்மொழியாக்குவதற்கு தகுதியான ஒரு வடிவத்தை ஏற்படுத்தி தந்தது. ஆகவே ஒரு திருக்குறளை சொல்லிவிட்டார் என்பதற்காக, ஒரு தமிழ் பெண்மணி என்பதற்காக எட்டாவது முறையாக nirmala sitaraman தாக்கல் செய்திருக்கிறார் என்பதை நாம் பாராட்டலாம், வரவேற்கலாம். ஆனால் அவருடைய நிதிநிலை அறிக்கை சரியில்லையே. அதோடு மாத்திரமல்லாமல் திருக்குறளை இவர்கள் பேசுகிறவர்கள் ஏன் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கவில்லை? இந்த கேள்வி நாங்கள் தொடர் எப்போயோ தொடர்ந்து தமிழர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்தி திணிப்பை எப்படி நாங்கள் எதிர்க்கிறோமோ அதை போல தமிழையும் பீகாரிலோ உத்தரப்பிரதேசத்திலோ உத்தரகாண்டிலோ தெலுங்கானாவிலோ திணித்தாலும் நாங்கள் எதிர்ப்போம். ஏனென்றால் தமிழை திணித்தால் ஆதரிக்க மாட்டோம், விருப்பப்பட்டு படித்தால் ஆதரவு கொடுப்போம். அதை போலத்தான் இந்தியும் திணிப்பதை எதிர்க்கிறோம், விருப்பப்பட்டு படித்துக் கொள்ளலாம். ஆக அப்படிப்பட்ட தமிழ் மொழியில் இருக்கிற திருக்குறளை சொன்னால் மாத்திரம் போதாது, திருக்குறள் வழியிலே நடக்க வேண்டும். அப்படி வழியிலே இந்த நிதிநிலை அறிக்கை நடக்கவில்லை.